Welcome to spoken English class. சிம்பிளான spoken English sentences இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, நீ எங்கேருந்து வர்ற அப்படின்னு கேட்போம். அதுக்கு இங்கிலீஷில் where do you come from, where do you come from. Where அப்படின்னா எங்கே அப்படின்னு அர்த்தம். I come from Madurai. நான் மதுரையிலிருந்து வருகிறேன். I come from Trichy. நான் திருச்சியிலிருந்து வருகிறேன். I come from Chennai. நான் சென்னையிலிருந்து வருகிறேன். அந்த மாதிரி சொல்லுவோம். Where are you working? நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க, நீ எங்கே வேலை செய்கிற அப்படின்னு கேட்குறக்கு where are you working? நான் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I am working in a private company. I am working in a private company. நான் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறேன். நீங்கள் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக புறப்படுறீங்க அல்லது நீ ஏன் இவ்வளவு சீக்கிரமாக புறப்படுற அப்படின்னு கேட்குறக்கு why are you leaving so early? Why are you leaving so early? எனக்கு வீட்டில் வேலை இருக்குது. I have work at home. I have work at home. எனக்கு வீட்டில் வேலை இருக்கிறது. How do you go to work? நீங்கள் எப்படி வேலைக்கு போகிறீங்க அல்லது நீ எப்படி வேலைக்கு போகிற அப்படின்னு கேட்குறக்கு how do you go to work? நான் பைக்கில் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா I go to work by bike. I go to work by bike. இந்த வீடியோவில் எட்டு சென்டென்சஸ் பார்த்துருக்கோம், எட்டு வாக்கியங்கள் பார்த்துருக்கோம். இது அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியங்கள் தான். இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பேசி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.